கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிற நீங்கள் வசனத்தில் வளருகிறீர்கள் என்று ஆண்டவருக்குள் நான் நம்புகிறேன். வேதத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் ஏராளமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்கென்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அவைகளை கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் அப்பியாசித்தால் வாழ்வு ஆசீர்வதிக்கப்படும். ஆவிக்குரிய வாழ்விலும் நீங்கள் வளர்வீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வாழ்விலே சில வேளைகளில் எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கின்றன. அப்படித்தானே? எல்லாம் நன்றாயிருக்கும். நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்கள், தேவனுக்காய் வாழுகிறீர்கள், தேவனுடைய ராஜ்யத்தின் பணியிலே ஈடுபடுகிறீர்கள். ஆனால் ஏதோ ஒரு நிகழ்வு எதிர்பாராத விதமாய் வாழ்க்கையில் வந்து விடுகிறது. அது வந்தவுடன் நிலை குலைந்து போய்விடுகிறீர்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைக்கிறீர்கள். தீர்க்கன் எலியாவுக்கும் அப்படி ஒரு நிலைமை வந்தது. அவர் தங்க இடம் கொடுத்த அந்த சாரிபாத் விதவையின் வீட்டில் உள்ள மகன் திடீரென்று மரித்து விடுகிறான். எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த பெண் என்ன நினைத்திருப்பாள்? இந்த தீர்க்கன் என் வீட்டிற்கு வந்தது நிமித்தம்தான் என் மகன் மரித்து விட்டான் என்று கூட நினைத்திருக்க கூடும். எலியாவுக்கு இது ஒரு பெரிய மன உடைவு. தேவனே, நான் உம்முடைய வார்த்தையின் படித்தானே இதையெல்லாம் செய்கிறேன், ஆனால் இது ஏன் நடந்தது என்று எலியா திகைத்திருப்பார். சரி, திகைத்திருந்த நேரத்திலே என்ன செய்தார் என்று ஒரு வசனம் சொல்கிறது. திகைத்திருக்கிற நீங்கள் கூட அதே காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். 1 ராஜாக்களின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 20-21. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் தங்கியிருக்க இடம் கொடுத்த இந்த விதவையின் மகனை சாக பண்ணினதினால் அவளுக்கு துக்கத்தை வருவித்தீரோ என்று கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, வசனம் 21, அந்த பிள்ளையின் மேல் 3 தரம் குப்புறம் விழுந்து, என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் எலியாவின் சத்தத்தை கேட்டார். என்ன ஒரு அற்புதமான வேத பகுதி பாருங்கள். பிள்ளை மரித்து விட்டது. எலியாவுக்கு வேறு வழியே தெரியவில்லை. ஏற்கனவே தன் ஜெபத்தை கேட்ட அந்த தேவனிடத்தில் தான் திரும்ப வர வேண்டியது இருந்தது. தேவனாகிய கர்த்தாவே, இந்த பிள்ளையின் ஆத்மா இவனுக்குள் திரும்பி வர பண்ணும் என்று அவர் ஜெபித்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாராம். எனக்கு அன்பானவர்களே, சூழ்நிலைமைகள் விரோதமாய் மாறலாம், எதிர்மறையாய் மாறலாம், எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கலாம், எதிர்பாராத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் வரலாம். செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்று, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். எலியாவின் சத்தத்தை கேட்ட தேவன் நிச்சயமாய் உங்கள் சத்தத்தையும் கேட்பார், உங்களுக்கு பதில் கொடுப்பார், அற்புதத்தை செய்வார். அந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வந்தது என்று வேதம் சொல்லுகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை ஆண்டவர் ஜெபத்தின் மூலம் திரும்பி வர பண்ணுவார். அப்படி நீங்கள் இழந்தவைகளை தேவன் திருப்பி தரும்படியாய் இன்றைக்கு நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, அந்த விதவை தாயின் மகன் மரித்த பொழுது எலியா முகங்குப்புற விழுந்து உம்மை நோக்கி கூப்பிட்டாரே, அந்த கூப்பிட்ட சத்தத்தை நீர் கேட்டு அந்த பிள்ளையின் ஆத்துமா அவனுக்குள் திரும்பி வர பண்ணினீரே. அதே போல ஆண்டவரே, இன்றைக்கு அடியாளின் ஜெபத்தை கேட்டு உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆண்டவரே எதையெல்லாம் இழந்தார்களோ, எதெல்லாம் அவர்கள் கைகளை விட்டு கடந்து போயிற்றோ, அவைகளெல்லாம் திரும்பி வரும்படி நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மாலே கூடும் ஆண்டவரே. மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் இழந்து போன சுகத்தை திரும்ப தருவதாக, இழந்து போன சமாதானத்தை திரும்ப தருவதாக, இழந்து போன குடும்ப உறவுகள் திரும்ப வரட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். நீர் அற்புதங்களின் தேவன். உம்முடைய பிள்ளைகள் எதற்காக இன்றைக்கு ஜெபிக்கிறார்களோ, எது தனக்கு திரும்ப வர வேண்டும் என்று ஜெபிக்கிறார்களோ, இந்த காரியங்களை வரப்பண்ணுங்க, காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, இழந்து போனோம், தொலைத்து விட்டோம், திரும்ப வராது என்று நம்பிக்கையை இழந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ ஜெபம் பண்ணும் பொழுது அவைகள் திரும்ப வரும், நான் திருப்பி தருவேன் என்று சொல்லுகிறார். நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள், நீங்கள் இழந்தவற்றை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.